ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 37வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை. அப்போ இயேசு கிறிஸ்து அவரிடத்தில் போகிற யாரையுமே புறம்பே தள்ளுவதில்லை. ஏழையானாலும் சரி, நோயாளியானாலும் சரி, கஷ்டப்பட்டவனாலும் சரி, பணக்காரர்களானாலும் சரி, யாராக இருந்தாலும் யாரையுமே அவர் புறம்பே தள்ளுவது இல்லை. ஏனென்றால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாம் வேண்டுமென்றால் அவரை புறம்பே தள்ளிவிட்டு அவரிடத்திலிருந்து விலகி சென்று விடுகிறோம். ஆனால் அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதே இல்லை. அவர் நம்மோடு தான் இருக்கிறார். உயர்வான நிலையில் இருந்தாலும் சரி, நம்ம தாழ்மையான நிலையில் இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் அவர் நம்மோடு தான் இருக்கிறார். பாருங்கள், இளைய குமாரன் தன் தகப்பனிடத்தில் இருந்த ஆஸ்திகள் எல்லாவற்றையும் அவனுக்குரிய எல்லாவற்றையும் வாங்கிவிட்டு பாவத்தில் போய் எல்லாவற்றையும் இழந்து திரும்பி வந்த பொழுது அந்த இளைய குமாரனை தன் தகப்பன் அரவணைத்துக் கொள்கிறார். ஒரு புது மோதிரம் அணிவிக்கிறார், ஒரு புது ஆடைகள் கொடுக்கிறார், நல்ல விருந்துகளை கொடுக்கிறார், எல்லாமே புதிதான காரியங்களை செய்கிறார். இப்படிதான் நாமும் நம்முடைய தேவனை விட்டு விலகி சென்று விட்டு திரும்ப வரும் பொழுது அவர் நம்மளை புறக்கணிக்காதபடி புதிய ஆசீர்வாதங்களை நமக்காக கொடுத்து ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எப்படி இளையகுமாரனுக்கு தன் தகப்பன் புதிய புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்தாரோ அதுபோலதான் நம்முடைய தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்காக புதிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அப்ப நம்ம அவரை விட்டு விலகாமல் அவரோடு இருந்து கொள்வோம். அவர் நம்மளை ஒருபோதும் புறக்கணிப்பது இல்லை. மனிதர்கள் நம்மளை புறக்கணிக்கலாம், ஆனால் நம்முடைய தேவன் ஒருபோதும் நம்மை புறக்கணிப்பது இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.